வணக்கம். யாழ்ப்பாணம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இலங்கையின் வடபகுதியில் உள்ள தமிழர்கள் செறிந்து வாழும் பிரதேசம்தான் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் என்ற பெயர் வர காரணம் என்ன? அதன் பின்னால் இருக்கின்ற சுவாரஸ்யமான கதை என்ன? பண்டைய காலத்தில் ஆண் இசைக்கலைஞர்கள் பாணர் என்றும் பெண் இசைக்கலைஞர்களை பாணத்தியர் என்றும் அழைக்கப்பட்டனர். இந்த பாணர்கள் நன்றாக பாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவர்கள் பாடும்போது யாழ் என்ற இசைக்கருவியை மீட்டியவாறே, அதாவது வாசித்தவாறே பாடுவார்களாம். இந்த இசைக்கருவி எப்படி இருக்கும்? பெரிய கருவியாக இருந்ததாம். இதில் பல ஸ்ட்ரிங்ஸ், அதாவது சரங்களை கொண்டிருக்கும். பல வகையான யாழ் இசைக்கருவிகள் இருந்ததாகவும் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு பல எண்ணிக்கையான ஸ்ட்ரிங்ஸ், அதாவது சரங்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. பண்டைய காலத்தில் யாழின் பல வகைகள் பயன்பாட்டில் இருந்தன என்று சொல்லப்படுகிறது. அவை சகோட யாழ், செங்கொடி யாழ், மகர யாழ், பேரியாழ், அதியாழ் மற்றும் ஆரிய யாழ். ஒவ்வொரு யாழ் கருவியும் பல சரங்களை கொண்டிருந்தன. பேரியாழ் இருபத்தி ஒரு சரங்களை கொண்டது என்று கூறப்படுகிறது. தென்னிந்திய கோவில்களில் கூட பல பழமையான கோவில் தூண்களில் யாழ் கருவிகள் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன. tamil புலவர் திருவள்ளுவர் கூட தனது திருக்குறளில் tamil செம்மொழியான இசைக்கருவி யாழ் என்பதை சிறப்பித்து காட்டியிருக்கிறார். இளங்கோ அடிகளின் இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிலப்பதிகாரம், நடனம், நாடகம் மற்றும் பிற இலக்கிய படைப்புகளை பற்றிய பல குறிப்புகளை கொண்ட அந்த பிரமாண்ட பழமையான tamil காப்பியம் கூட நான்கு வகையான யாழ்களை சித்தரித்து காட்டியிருக்கின்றது. பதிமூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிலப்பதிகாரத்தின் உரை ஆசிரியரான அடியார்க்கு நல்லார் கூட ஆரிய யாழ் பற்றி பல செய்திகளை எழுதியுள்ளார். புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் வரலாற்று சான்றுகளில் கூட அம்மன் கோயில் நிகழ்ச்சிகளில் யாழ் வாசித்த பெண் இசை கலைஞர்களை, அதாவது பாணத்தியர்களை பற்றி முன்னிலைப்படுத்தி எழுதப்பட்டுள்ளது. இலங்கை அறிஞரான விபுலானந்த அடிகள் இக்கருவியை பற்றி, அதாவது யாழ் கருவியை பற்றி முக்கிய ஆராய்ச்சிகளை செய்தார். அவர் கருத்துப்படி ஆரிய யாழ் ஆயிரம் சரங்களை கொண்டிருந்ததாம். இந்த யாழின் அளவு ஆறு அடிக்கு மேல் இருந்ததாக கூறப்படுகிறது. யாழ் பற்றிய அவரது ஆராய்ச்சி யாழ் என்னும் நூலில் வெளியிடப்பட்டது. இவ்வாறு பல சிறப்புகளை கொண்ட யாழ் இசைக்கருவி ஏன் காணாமல் போனது? ஏன் அது இப்போது பயன்பாட்டில் இல்லை?
சிலப்பதிகாரம், திருக்குறள், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போன்ற பல இடங்களில் வரலாற்று சிறப்பு பெற்ற யாழ் கருவி எங்கே போனது? ஏன் பயன்பாட்டில் இல்லை? இந்த கருவி காணாமல் போனதற்கு ஒரு காரணம், அது ஒரு கனமான பெரிய கருவியாக இருந்தது என்று சொல்லப்படுகிறது. இந்த யாழுக்கு பதிலாக இப்போது வீணை மற்றும் வயலின் இசைக்கப்பட்டு வருகிறது. பண்டைய தமிழர் வரலாற்றின்படி ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்லப்படுகிறது. அதாவது ஜெயதுங்க வீரசிங்கன் அரசன் காலத்தில் சோழ நாட்டிலிருந்து இலங்கையின் வடபகுதிக்கு வீரராகவன் என்ற பாணன், அதாவது பாடகர், இசைக்கலைஞர் வந்தாராம். அவரது இசையை கேட்டு மயங்கிய அரசன் அவருக்கு ஒரு நிலப்பரப்பையே பரிசாக அளித்தாராம். இவ்வாறு யாழ் இசைக்கருவியை வைத்துக்கொண்டு அரசன் முன் சிறப்பாக பாடி நிலத்தையே ஒரு நிலப்பகுதியையே பரிசாக பெற்ற இந்த வீரராகவன் அதன் பின்னர் யாழ் பாடி, அதாவது யாழ்கருவி இசைக்கலைஞர் என்று போற்றப்பட்டாராம். அவருக்கு அன்பளிப்பு செய்யப்பட்ட நிலம்தான் பின்னர் யாழ்ப்பாணம் என அழைக்கப்பட்டது. அதாவது யாழ் இசைக்கருவியை கொண்டு பாடுபவர்கள் யாழ்ப்பாணர்கள், யாழ்ப்பாணம் என்று அழைக்கப்படுகிறது.